அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது தெரியும், ஒரு கருப்பாக ஒரு பழம். அது 90களில் பார்த்தீங்கன்னா இது மிகவும் பிரபலம். ஆனால் இன்றளவும் பார்த்தீங்கன்னா இந்த பறவைகள் பார்த்தீங்கன்னா பறவைகள், எறும்புகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிட்டுட்டு தான் இருக்குது. நம்ம பறிக்கும்போது பார்த்தோம், எறும்புகள் மொய்த்து கொண்டிருந்தது இந்த பழத்தை. இப்போ இருக்க குழந்தைகளுக்கு நம்ம நண்பர்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. முன்னோர்கள் அதாவது 90களில் பார்த்தீங்கன்னா இதுவும் மிகவும் பிரபலம். இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா மஞ்சனத்தி என்றும் மஞ்ச நீராட்டி என்றும் சொல்லுவாங்க. அதாவது நுணாக்கனி, நுணா பழம் தான் இது. இந்த நுணா பழமானது பார்த்திங்கன்னா கருப்பாகத்தான் இருக்கும். இப்போ இருக்கவங்க பார்த்திங்கன்னா சாப்பிட்றது, அதாவது இது பயன்படுத்துறது மிகவும் குறைந்து விட்டது. ஏன்னா அது யாரும் குறைந்து விட்டது இல்லை, யாருமே இது பயன்படுத்துறதில்ல. இது தமிழகத்தில் பார்த்திங்கன்னா களைச்செடிகளாகவும் தேவையற்ற செடிகளாக தான் கருதுறாங்க. ஆனால் இது முன்பெல்லாம் பார்த்திங்கன்னா இளைஞர்கள், அதாவது பள்ளி விடுமுறை காலங்களிலும் மாலை நேர விளையாட்டுக்கு போகும்போதும் நொறுக்கு தீனிகளாக இதை பயன்படுத்தி வந்தனர் என்பது 90களில் வாழ்ந்தவர்களுக்கு இருப்பவர்களுக்கு தெரியும். இது ஒரு அற்புத மருத்துவ குணம் கொண்ட ஒரு கனியாகும். பறவைகள் பார்த்திங்கன்னா மிகவும் பார்த்திங்கன்னா விரும்பி உண்ணக்கூடிய ஒரு கனிகள் இதுவும் ஒன்று. இந்த மரம் ஒரு சிறு மரம் போல தான் இருக்கும். இது இலைகள் கூட நம்ம டீயாக கூட பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த அளவுக்கு இந்த மரத்தின் கனிகள், இலைகள் அற்புத மருத்துவ குணம் கொண்டதாக உள்ளது. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இதனுடைய காய்களை சிறுவர்கள் பறித்து தென்னங்குச்சிகளோடு இணைத்து ரதம், தேர் போன்றவைகளை செய்து எதிர்கால வாழ்க்கைக்கு ஏற்றதொரு கற்பனை வடிவங்கள் சமைத்து விளையாடுவார்கள். அதாவது இந்த காய்களை பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம மொபைலில் வந்து கேம் விளையாடுறோம். அந்த காலத்துலலாம் வந்து ஒரு இயற்கையான விளையாட்டுகளை விளையாண்டு இது போன்ற இயற்கையான விளையாட்டுகள் விளையாண்டு ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள் நம்ம சிறுவர்கள். நண்பர்களை பார்த்தீங்கன்னா இதன் பட்டைகள் கூட அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சாயம் துவைக்க, அதாவது காவி கலர் சாயம் துணிகளுக்கு துவைக்க இதன் முற்றிய மஞ்சள் நிறமான பட்டைகளை வெட்டி உலர்த்தி எடுத்த பின் வெந்நீரில் ஊற வைத்தால் அதிக மஞ்சள் நிறம் சாயம் இறங்கும். அதில் உள்ள வெள்ளை நிற துணிகளை அழுக்கின்றி துவைத்து உலர்த்தினால் சிவப்பு மஞ்சள் நிறமான கலர் ஏறும். இதனை அணிவதால் சில உள்நோய்கள் தீர்வதாகவும் தெரிகிறது. அதாவது இதன் மூலம் இறக்கப்பட்ட கலரானது, கலர் துணியானது அணியும் பொழுது உள் நோய்களை போக்குவதாகவும் மருத்துவ நூலில் சொல்லப்பட்டுள்ளது. துணிகளுக்கு இம்மரம் மஞ்சள் கலரை நீர் மூலம் ஏற்றுவதால் இதற்கு மஞ்ச நீராற்றி என்ற பெயர் ஏற்பட்டிருக்கக்கூடும் என்று கருதப்படுகிறது.
இதனுடைய காய்களை சித்த முறைப்படி புடம் போட்டு எடுத்து பற்பொடியாக செய்து அனுதினமும் பல் விளக்கும் பொழுது பல் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளும் குணமாவதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. நண்பர்கள், அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நமது முன்னோர்கள் ஆடு மாடு மேய்க்கும் பொழுதும் மதிய வேளை உணவு எடுத்து போக மாட்டாங்க. இது போன்ற இயற்கையாக விளையக்கூடிய நுணாக்கனிகளையும் வேப்பங்கனிகளையும் அந்த காரக்கனிகள், காரச்செடிகள், காரப்பழம் பற்றி நாம் நிறைய காணொலி போட்டிருக்கோம், பாருங்கள் இருக்கும். இந்த காரக்கனிகளையும் உண்டு தான் நம்ம ஆரோக்கியமாகவும் அந்த இடைப்பட்ட அந்த பசியை போக்கிக் கொள்வார்கள். இந்த பறவைகளும் இதை விரும்பி சாப்பிடக்கூடியதாக தான் இருந்துச்சு. பள்ளி சிறார்கள், அதாவது பள்ளிக்கூடம் விட்டதுமே இந்த விடுமுறை நாட்களிலும் இந்த இடைப்பட்ட வேளைகளிலும் ஓடி போய் அந்த நுணாக்கனிகளையும் வேப்பங்கனிகளையும் காரக்கனிகளையும் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சாப்பிட்ற மாதிரி இந்த நொறுக்கு தீனிகளை பார்த்திங்கன்னா ஒரு ரசாயனம் கலக்கப்பட்ட கனிகளையோ அல்லது ரசாயனமால் உருவாக்கப்பட்ட தின்பண்டங்களையோ அந்த காலத்துலலாம் பயன்படுத்துறதில்லை. இப்போ பார்த்தோன்னா இந்த நுணாக்கனிகளில் பருவகாலம் சொல்லலாம், அதாவது சீசன் சொல்லலாம். இப்போ நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா இந்த நுணாக்கனிகள் தென்படுகிறது. இந்த கனிகளை நம்ம ஏன் அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்கன்னா, அந்த மலம் போகும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த நுணாக்கனி போல் கருப்பாகி வரும். அதனால் என்னவோ இப்போ பயன்படுத்த மாட்டுறாங்க. இருந்தாலும் இது ஆரோக்கியமான ஒரு மிகுந்த சுவை உள்ள ஒரு கனி தான். தேவையான அளவுக்கு இல்லைனாலும் ஒரு குறைந்த அளவாவது பயன்படுத்தும் பொழுது ஒரு மிதமான ஒரு ஆரோக்கியத்தையாவது நம்ம பெறக்கூடிய வாய்ப்பு கிட்டும் என்பது எங்களுடைய சிந்தனை. இந்த கனிகளை பார்த்திங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்கிது, எளிமையாக கிடைக்கிது. விற்பனைக்கு கடைகளில் கிடைக்காது. நம்ம இயற்கை சூழ்ந்த இடத்துக்கு போகும்போது இந்த கனிகள் பரவலாக கிடைக்கக்கூடியது, சாலை ஓரங்களிலும் கிடைக்கும். இது போன்ற இயற்கை சார்ந்த கனிகளை பயன்படுத்தி நாமும் நமது குடும்பமும் ஆரோக்கியமாக வாழ இறைவனை பிரார்த்திப்போம். மேலும் இந்த கனிகளை பற்றிய சிந்தனையை நாம் விதைத்தாலே அது ஒரு ஆரோக்கிய சமுதாயத்தை படைத்ததற்கு புண்ணியமாகும். மேலும் இது போன்ற இயற்கை சார்ந்த மூலிகை மற்றும் மரபு சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, நன்றி.